வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் முப்பது, பொருளாதார அடிப்படை என்பது தலைப்பு. உணவு, உடை, இடம் மக்கள் அனைவருக்கும் உதித்த முதல் மடியும் வரை தேவையாகும். உணவு, உடை, வீடு என்ற மூன்றை தோற்றும் உழைப்பும் உழைப்பாளர்களும் வாழ்க்கைக்கு மூலம். உணவு, உடை, உறைவிடத்தை பகிர்ந்து கொள்ள உதவு தொழில் ஏனையவை உணர்ந்து கொள்வோம். உணவு, உடை, வீடுகளை தோற்றுவோரை உறிஞ்சுவது மூலதனம் உண்மை காணீர். இந்த கவிதைகள் அனைத்தும் ஆழ்ந்த பொருளாதார தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவை. என்ற போதும் எல்லோரும் தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் மனித வாழ்க்கை மகிழ்ச்சியாக மலர்ச்சி பெறும். எல்லோருக்கும் என்ன தேவை? ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரை அவனுக்கு தேவைப்படுவது உணவு, உடை, இருப்பிடம். இதுதான் அத்தியாவசிய தேவை. இந்த மூன்றையும் உற்பத்தி செய்கின்ற அந்த உழைப்பாளர்களும் அவர்களது உழைப்பும் தான் மனித வாழ்க்கைக்கே ஆதாரமாக, மூலதனமாக இருப்பது. மற்ற அனைத்து தொழில்களும், உதாரணமாக நீங்கள் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் கூட, அது இந்த உணவு, உடை இவற்றை பகிர்ந்து கொடுப்பது தானே. எனவே அனைத்து தொழில்களும் இந்த மூன்றை தவிர மற்ற தொழில்கள் அனைத்துமே இந்த மூன்றிற்கு உதவி செய்கின்ற தொழில்கள்தான். ஆனால் இந்த அடிப்படை தொழில்களான பயிர் தொழில், நெசவு தொழில், வீடு கட்டுகின்ற தொழில் இவற்றில் ஈடுபட்டிருக்கும் உழைப்பாளர்களை உறிஞ்சுவது பணம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் பணத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு வாழ்வின் நோக்கம் மகிழ்ச்சியும் மன நிறைவும் என உணர்ந்து வாழத் தொடங்குவோம். மற்றவர்கள் வாழ்வதற்கும் வழிவிடுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.